நடத்த நடக்க போற இருக்கிற உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் விழிப்படைவார்களா, அல்லது தென்னிலங்கை கட்சிகளை தான் மக்கள் திருப்பியும் இந்த இடத்தில் கொண்டு வருவார்களா, அல்லது மக்கள் தெளிவாக இருப்பார்களா? உங்களுடைய
அந்த நான் நினைக்கிறேன் இந்த ஆறு மாசம் வந்து வடகிழக்கை பொறுத்தவரையில வந்து மக்களுடைய கண்களை மிக தெளிவாக வந்து திறக்க வச்சிருக்கு. என்னுடைய பார்வையில வந்து போன தேர்தலும் வந்து மக்கள் இந்த ஜேவிபிக்கு வந்து ஆணை கொடுத்ததாக இல்லை. உண்மையிலே வந்து எங்களுடைய மக்கள் tamil தேசிய நிலைப்பாட்டில் இருக்கிற தரப்புகள் தொடர்பாக வச்சிருந்த ஒரு சில கோபங்கள், tamil தேசியம் பேசி tamil தேசியத்துக்கு நேர்மையாக நடக்காமல் இருந்ததுக்காக ஏதோ ஒரு வகையில வந்து அந்த தரப்புகளுக்கு வந்து ஒரு பாடம் படிப்பிக்க வேணும் என்ற ஒரு ஒரு தேவை உருவாகி இருந்தது. அந்த அடிப்படையில வந்து அவர்கள் அந்த பாடம் படிப்பிக்கிறதுக்குரிய தேவையின் அடிப்படையில எடுத்த முடிவுகளால அதுவும் அந்த அந்த பாரம்பரியமாக தலைமைத்துவத்தில் இருந்த அரசியல் கட்சிகளை வந்து நிராகரிக்க வேணும் என்ற அடிப்படையில போய் தேசிய மக்கள் சக்திக்கோ ஜேவிபிக்கோ வாக்களிக்க இல்லை. அவர்கள் உண்மையில வந்து தங்களோட வாக்குகளை வந்து வேறு தரப்புகளுக்கு போற வழிகிட்டு வந்து அந்த வாக்குகள் சிதறினதால எந்த ஒரு தரப்பும் வந்து மாற்றாக ஒரு மாற்று தலைமையாக வந்து வர முடியாத நிலைமை உருவாகுது. இதுதான் முதல் தலைமை அப்படி ஒரு நிலைமை உருவாகுது. ஆனால் காலங்காலமாக வந்து ஒரு தென்னிலங்கை சார்ந்த இல்லாட்டி தென்னிலங்கை இருக்கக்கூடிய அரசாங்கங்களோட இணைந்து பயணிக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தாவுடைய இபிடிபி, இங்கால அங்கஜன் ராமநாதன் போன்ற தரப்புகளுடைய வாக்குகள் தான் உண்மையிலே என்பிபிக்கு போனது. இந்த ரெண்டு தரப்புகள் வந்து போன தேர்தலில் வந்து தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்கு எடுத்தது சேர்த்து. இந்த முறை வந்து ஜேவிபிக்கு எண்பதாயிரம் வாக்கு கிடைச்சது. அவைண்ட வாக்கு தான் நாங்கள கூடுதலாக வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தது. இங்கால வந்து tamil தேசிய வாக்கு சிதறி போனதால வந்து அவர்களுக்கு அந்த போனஸ் ஆசனம் கிடைச்சதால வந்து அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆணை கிடைச்ச ஒரு தோற்றப்பாடை யாழ்ப்பாணத்துல, பிரதானமா யாழ்ப்பாணத்துல அஹ் காட்டுறதுக்கு அது அஹ் அது ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கு.
சாப்பாடை போடுமா? சாப்பாடை போடு,
ஆனால் வாக்கை நீங்கள் பார்த்தால், வாக்கு வீதாசாரத்தை எடுத்து பார்த்தால் வந்து ஜேவிபிக்கு வந்து கிடைச்ச வாக்கு வீதாசாரம் வெறுமனே இருபத்தி நாலு வீதம், இருபத்தி நாலு வீதம் கிடைச்சு ஐம்பது வீதமான பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில வந்து யாழ்ப்பாணத்துல வந்து பெற்றிருந்தார்.
சாப்பாடை போடு, சாப்பாடை போடு.
அது தேர்தல் முறைமையிலே இருக்கக்கூடிய ஒரு சில ஆஹ் குறைபாடுகள் காரணத்தினால வந்து அந்த முடிவுகள் அந்த வகையில வந்து அமைந்ததே தவிர மக்கள் ஏதோ வந்து அந்த சிங்கள கட்சிக்கு, அதுவும் விசேஷமாக ஜேவிபிக்கு வந்து வாக்களித்ததாக இல்லை. இந்த நிலைமை வந்து ஆஹ் இந்த தேர்தலில் தலைகீழா மாறும் என்றதுதான் எங்களுடைய கணிப்பு. ஆஹ் மக்கள் ஆஹ் சில வேளையில வந்து ஆஹ் tamil தேசியம் பேசுகின்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு சில ஒரு செய்தியை கொடுக்கணும் என்று சொன்னாலும் கூட அந்த செய்தி வந்து ஒரு மிக தவறான ஒரு தரப்பை ஆட்சிக்கு கொண்டு வருவது கொண்டு வருவதற்கோ இல்லாட்டி ஒரு ஆணை கொடுத்ததாக வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய வகையிலேயோ தங்களோட வாக்குகள் பயன்படுத்தப்படக்கூடாது என்பதிலேயும் வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஆறு மாசத்துல வந்து எங்களோட மக்கள் தெளிவடைஞ்சிருக்கு.
தேர்தலுக்காக வேட்புமனு தாக்குதல் நிராகரிக்கப்பட்டன. ஆனால் பழைய பல நியூ ஊடகங்களிலே அது திட்டமிடப்பட்டு நிராகரிக்கப்பட்டது என்று கூறி கூறி வருகிறார்கள். அந்த வகையிலே Dr. Archchuna Ramanathan கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒன்றாக இணைவார்களா என்று இணை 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 செயல்பட போகிறார் என்று ஊடகங்கள் செய்தி வெளியாகின. நீங்களும் இது சம்பந்தமாக கூறியிருக்கிறீர்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அவர்களும் கூறியிருக்கிறார். அந்த வகையிலே தன்ன தன்னுடைய நிராகரிக்கப்பட்ட இடங்களில் கஜேந்திர குமார் அவர்களுக்கு அந்த வாக்குகளை செலுத்துங்கள் என்று சொல்லி பப்ளிக்கா வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர் கூறியிருக்கிறார். இதை நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்? காலப்போக்கில் உங்களுடைய உறவு நீடிக்குமா?
இல்ல, உண்மையை சொல்லணும் வந்து அர்ச்சுனா அவர்கள் எங்களுக்கு வாக்களிக்க சொல்லி கேட்டிருப்பதை வந்து நாங்கள் நாங்கள் வரவேற்கிறோம். அவர் சொல்லியிருக்கிற கருத்தும் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. அதாவது நாங்கள் நாங்கள் ஒரு நேர்மையாக பயணிக்கிற ஒரு தரப்பு, நாங்கள் ஏமாற்றவில்லை என்ற கருத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். அந்த அந்த கருத்துகளுக்கு வந்து நாங்கள் உண்மையிலே நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதை தாண்டி வந்து அர்ச்சுனா அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில வந்து பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடைபெறவில்லை. எதிர்காலத்துல வந்து அவரும் tamil தேசியம் பேசித்தான் இருக்கிறார். அவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து நியாயமான tamil தேசியம் கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தார். பாராளுமன்றத்தில் வந்து தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு தேசிய தலைவர் தொடர்பாகவும் வேறு விடயங்கள் தொடர்பாகவும் வந்து அவர் கருத்தை தெரிவிச்சிருக்கார். ஆனால் எங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தைகள் நடக்காமல் இருந்தாலும் கூட எதிர்காலம் தொடர்பாக வந்து எங்களுடைய அமைப்புக்கு வந்து ஒரு சில பார்வைகள் இருக்குதான். இப்ப உதாரணத்துக்கு வந்து நாங்கள் நாங்கள் எங்கட எங்கட அரசியல் இயக்கத்துக்கு வந்து நாங்கள் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி அமைக்கணும் என்ற ஒரு கனவு ஒன்று இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நாங்கள் பால்நிலை சமத்துவத்தை வந்து நாங்கள் தீவிரமாக வந்து ஆஹ் கடைபிடிக்க விரும்புகிற ஒரு அமைப்பு. ஆஹ் அதே நேரம் வந்து சாதி வேறுபாடுகளை வந்து நாங்கள் எங்களுடைய பொது வாழ்க்கையில வந்து அதுக்கு இடமே இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர. மூன்றாவதாக வந்து மத வேறுபாடுகளை நாங்கள் காட்டிக்கொள்ளக்கூடாது என்று ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர அமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை வந்து இப்ப மெட்ட விகாரைகள் கட்டப்படுகின்ற இடத்துல வந்து ஏதோ தொல்பொருள் என்று ஏதோ ஒன்றை சொல்லி பல காலத்துக்கு முன்ன வந்து ஏதோ கண்டுபிடிச்சதா வந்து ஏதோ ஒன்றை சொல்லி ஒரு சாட்டை சொல்லித்தான் இந்த விஷயங்களை செய்தாங்க. இங்க அது ஒன்றும் இல்லை. இங்க ஒரு தொல்பொருள் சார்ந்த ஒரு ஆவணமும் இல்லை. ஒழுங்கை சொல்றேன், இது வெறுமனே வந்து தனியார் காணியை வந்து சட்டவிரோதமாக பிடிச்சு தாங்கள் பிடிச்சால் பிடிக்கிறதுதான், வேற எவருக்கும் வந்து இங்க தாங்கள் செய்யற ஒன்றுக்கும் வந்து கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இல்லை. தையட்டிக்கு வந்து ஒரு புத்த விகாரைக்கு ஒரு காணி இருந்ததாக வந்து சொல்லப்படுகின்றது. அந்த காணியில வந்து உண்மையில முதலாக இதுக்கு என்ன முதலமைச்சராக இருந்த அந்த குறை ஆஹ் முதலமைச்சர் ஆஹ் ஆளுநராக இருந்த குறை அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டார். அதுக்கு பிறகு வந்து அதை கைவிட்டு போட்டு உண்மையிலே இந்த தையட்டியில வந்து இருக்கிற இந்த எட்டு ஏக்கர் காணியம் வந்து உண்மையிலே விடுவிக்கப்பட்டது. அந்த அதிஉயர் பாதுகாப்பு வலயங்கள் வந்து படிப்படியாக விடுவிக்கப்பட்ட பொழுது வந்து இது இந்த காணிகளும் வந்து விடுவிக்கப்பட்டு பின் திரும்ப வந்து பிடிச்சு வச்சிருந்து பிடிச்சு வச்சு வந்து இந்த கோயிலை கட்டி இந்த விகாரையை கட்டி. அப்ப அந்த விகாரைக்கும் இந்த காணிக்கும் இடையில ஒரு தொடர்பும் இல்லை. அவைக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அந்த காணியை வந்து விரும்பாத இடத்துல அந்த காணியை அப்படியே விட்டு போட்டு வந்து தனியார் காணியில வந்து பிடிச்சு போட்டு சட்டவிரோதமாக பிடிச்சு போட்டு கட்ட வலிக்கிட்டார். கட்ட வலிக்கிட்ட ரெண்டாவது நாள் இங்கேயும் வந்து ரெண்டாம் முறையா வந்து அடிக்கல் நாட்டி இந்த சவேந்திர சில்வா ஆஹ் வந்து அடிக்கல் நாட்டின ரெண்டாவது மூன்றாவது நாள் இந்த பிரச்சனை எங்களுக்கு தெரிய தெரியப்படுத்த வந்து டிசிசி கூட்டத்துல வந்து நாங்கள் இந்த விஷயத்தை கிளப்பி அங்க ராணுவ அதிகாரிகள் எல்லாருமே இருக்கத்தக்கதாக வந்து டிசிசி கூட்டத்துல வந்து இது கட்டப்படுறது வந்து உடனடியாக நிப்பாட்டப்படுவது வந்து முடிவெடுக்கப்பட்டது. சரி, அப்ப ஏதோ கட்டினதுக்கு பிறகுதான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்று சொல்ற எல்லாம் அப்பட்டமான பொய், அப்பட்டமான பொய். அப்ப அர்ச்சுனா அவர்களுக்கு விளங்க வேணும், இது தனியார் அதட்ட வீட்டை ஒரு ஆள் வந்து பிடிச்சு போட்டு ஏதோ கோயிலுண்டு ஏதோ வேற ஏதோ ஒன்று சொல்லி போட்டு கட்ட வலிக்கட்டா வந்து எப்படி இருக்கு? அதுதான் இது. தொல்பொருள் இல்லை, புத்தருக்கும் இதுக்கும் இடையில ஒரு தொடர்பும் இல்லை. ஏதோ ஒரு புராண கதை ஒன்றை கதைக்கு போட்டு வந்து ஏதோ ஒரு மரம் நட்டப்பட்டதாக வந்து சொல்லி போட்டு இந்த காணியை பிடிச்சி இங்கே தான் இருக்க வேணும் என்று சொல்றதுல வந்து அர்த்தம் இல்லை. இது எத்தனை பரம்பரையா வந்து இந்த காணிகள் வந்து தனியார்களுக்கு சொந்தமா இருந்து அப்ப இதுல இதுல விட்டால் வேற எந்த ஒரு காணிக்கும் வந்து நாங்க பாதுகாப்பா உறுதிப்படுத்த இயலாது. ஒரு காணிக்கும் உறுதிப்படுத்த. ஏன்னா இதுல வந்து ஒரு சம்பந்தம் இல்லாமல் வந்து கட்டின சரி, வெறுமனே ஒரு சட்டவிரோதமாக வந்து கட்டினதுக்காக இனி கட்டினது தானே இனி விடுறதானே அந்த கோணத்துல நாங்கள் போக போறோம்டா ஒருத்தருடைய காணியும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. ஆகவே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஆகணும். அர்ச்சுனா அவர்கள் ஆழமாக யோசிச்சு அவருடைய முடிவை மாற்றணும். அது மிக முக்கியம், இந்த இனத்துக்கு மிக முக்கியம். ஆஹ் tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள், மக்களால் தெரிவு செய்ய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒரு இனவாத ஒரு செயல்பாடுகள் அரசு ஸ்ரீலங்கா அரசு எழுபத்தி ஆறு வருஷங்களுக்கு மேலாக வந்து செய்திருக்கிற ஒரு நிலையிலே இப்படியான விஷயங்களை வந்து விட்டு கொடுக்க கூடாது. ஆகவே அவர் அந்த நிலப்பாட்டை மாற்றணும், அது மிக முக்கியம். ஆஹ் ஒரு புரிந்துணர்வுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுவதாக இருந்தால் அவர் அதை மாற்றணும். அதை மாத்துறது அவருக்கும் நல்லது, நிச்சயமா வந்து இனத்துக்கும் நல்லது.
அது மட்டுமல்ல, இப்ப தெற்கில் இருந்து வடக்கு தூக்கி தந்தைமார் இங்கு வந்திருந்தவர் வந்திருக்கிறார். அவையில் வந்து போய் பிக்குவை சந்திக்க சென்ற வேளையில அவர் வந்து தடுத்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார். அது சம்பந்தமாக
தடுத்து அனுப்புவது என்று சொல்ல முடியாது, இருந்துதான் பார்க்கணும். ஆஹ் உரிமையாளரும் போயிருந்தார். ஆஹ் ஆஹ் போன இடத்துல வந்து அவர் ஆஹ் பூசையில வந்து அஹ் கலந்து கொண்டிருந்த காரணத்தை காட்டி வந்து அஹ் சற்று நேரத்துக்கு பிற்பாடு வந்து திருப்பி அழைப்பதாக வந்து தான் சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதை நாங்கள் இருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த சந்திப்பு நடக்குமா?
அது அங்க இருக்கிறவருக்கு தான் நீங்க போய் கேட்கணும்.
ஓகே, நன்றி.